உண்டாக இவற்றை செய்தாலே போதும். உலகம் நாம் எண்ணி பார்க்க முடியாத வகையில் பெரிதாக இருக்கிறது. ஆனால் அவற்றில் இருக்கின்ற அத்தனையையும் அனுபவிக்க மனிதனின் ஆயுள் மிக குறைவாக இருக்கிறது. நீண்ட காலம் உயிர் வாழ்வது என்பது ஒரு வரமாக பல நாட்டு கலாச்சாரங்களில் கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி ஒரு மனிதனுக்கு நெடுநாட்கள் வாழும் பாக்கியத்தை தரும் கிரகமாக சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாக கும்பராசி இருக்கிறது. கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வில் மிகுதியான செல்வத்தையும் யோகங்களையும் மற்றும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பதை இங்கு பார்க்கலாம். 12 ராசிகளில் 11வது ராசியாக வருவது கும்பராசி. கும்பராசி சனி பகவானின் ராசியாகும். கும்பராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்கள். ஆயுள்காரனான சனி பகவானின் ராசி என்பதால் நீண்ட ஆயுளையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கும்பராசியினர் வாழ்வில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை அதிகம் பெறவும் கீழ்கண்ட பரிகாரங்களை திடசத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். கும்பராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் தடவி பழம் நைவேத்தியம் வைத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுவதும் செய்பவர்களுக்கு பலமான பலன்கள் ஏற்படும் நிலை நீங்கி நன்மைகள் அதிகம் உண்டாகும். வளர்பிறை சனிக்கிழமை தினத்தில் திருப்பதி திருமலை கோயிலுக்கு சென்று வெங்கடாசலபதியை வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை ஏற்படுத்தவல்ல பரிகாரமாகும். வருடத்துக்கு ஒரு முறை திருநள்ளாறு கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது நல்லது. புதிய முயற்சிகளையும் பணம் சம்பந்தமான விவகாரங்களையும் வெள்ளிக்கிழமைகள் மேற்கொள்வது கும்பராசினருக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்பாக காகங்களுக்கு உணவு வைத்த பின் சாப்பிடுவதால் சனி பகவானின் பூர்ண ஆசிகள் கிடைக்கப் பெறுவார்கள். சனிக்கிழமைகளில் கோயில்களில் இருக்கின்ற அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்வது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அதிகரிக்க செய்யும். உங்கள் கழுத்து அல்லது வலது கையில் ஏழு முக ருத்ராட்சத்தை கருப்பு கயிறில் கோத்து அணிந்து கொள்வது சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. கும்பராசியின் திருமண வாழ்க்கை. கும்பராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவர்களின் 7ஆம் வீடு சிம்மம், அதிபதி சூரியன். இதில் கேது, சுக்கிரன், சூரியசாரம் நட்சத்திரங்களான மகம், பூரம், உத்திரம் இடம்பெறுகின்றன. இவர்களின் வாழ்க்கை துணைவர் மிக கம்பீரமானவராக, கோபமுடையவராக, யாருக்கும் அஞ்சாவராக, தான் என்னும் எண்ணம் கொண்டவராக இருப்பார். ஆயினும் அழகோடு அறிவும் உடையவராக இருப்பார். ஒரு கூட்டத்தில் இவர் மட்டும் தனித்தெரிவார். இவரின் தனித்தன்மை கும்பலக்கணக்காரருக்கு சில சமயம் ப்ளஸ்ஸாகவும் சில சமயம் மைனஸாகவும் தெரியும். கும்பலக்கண ஜாதகரை அவரின் வாழ்க்கை துணைவர் அடக்கி ஆள்வார். கும்பலக்கண 7ஆம் அதிபதி உச்சமானால் சொல்ல முடியாத வீரத்தோடும் புகழோடும் செல்வாக்கோடும் இருப்பார். அவரே நீசமாகிவிட்டால் அதிர்ஷ்டம் இல்லாதவராகவும் திறமை இல்லாதவராக அமைந்து விடுவார். கும்பலக்கண மாமியார் தேள் கொட்டுவது போல வெடுக்கு வெடுக்கென பேசும் மாமனார் கோபக்காரராக இருப்பார். மாமனார் வீடு முட்டுச்சந்து அல்லது சற்று இருட்டான இடம் போன்றவற்றில் இருக்கும். சிலரின் மாமனார் வீடு மலை, காடு சார்ந்த இடங்களில் இருக்கும். கிழக்கு திசையில் இருக்கும்.
இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். 10 பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது 40-50 வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும், ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும், மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை, தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். 1. தன்னை தவிர வேறு பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. 2. ஆண்மை குறைவுள்ள கணவனை. 3. குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. 4. அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. 5. நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. 6. எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். 7. போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே, இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டியே அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம்.
போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா, இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா, நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது.